சான்றோர்கள் பெருமக்களே, இனிய தமிழ் நெஞ்சங்களே, அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். தமிழ் புதையல் என்ற வரிசையில் அடுத்து நாம் சிந்திக்கப் போவது ஔவையாருடைய ஒரு பாடல். உங்களுக்கு தெரியும், ஔவையாருக்கும் அதியமானுக்கும் எந்த அளவுக்கு தமிழ் பற்றில் உரிமையும் உறவும் இருந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அப்புறம் இன்னொரு சிந்தனை சிந்தித்துக் கொள்ளலாம். ஒரு முறை ஔவையார் அதியமானை பார்க்க வருகிறார். அதியமான் உள்ளே அலுவலாக இருக்கிறான். நேர வெளியே வந்த ஔவையார் அந்த வாயிலோயே என்று வாயில் காவலனை பார்த்து விழிக்கிறார். கொஞ்சம் தாமதமாகிவிட்டது, வேறொன்றும் இல்லை, அதியமான் வர்றதுக்கு. அதற்கு கூட பொறுத்து கொள்ள இயலாத ஔவையார் அந்த தமிழ் பற்று என்ற துணிச்சல்ல, அதாவது என்ன அந்த பாடல் சொல்லுகிறதுன்னா, தமிழ் புலவன் யாருக்காகவும் தாழ்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே காரணம், அவன் கையில் தமிழ் இருக்கிறது. சான்றோர்கள் பெருமக்களே, உலகளாவிய புகழை பெற வேண்டும்னா தமிழ் போதும். அடியனை பொறுத்தவரையிலும் நான் ஆஸ்திரேலியா, லண்டன், சிங்கப்பூர், மலேசியா நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு ஆங்கிலம் தெரியாது, எனக்கு பிற மொழிகள் தெரியாது, நான் பெரிய செல்வந்தன் வீட்டு பிள்ளை இல்லை, நான் கிரிக்கெட் பிளேயர் இல்லை, சினிமா நடிகன் இல்லை, அரசியல் பின்னணி இல்லாதவன். ஒரே ஒரு காரணம், தமிழ் படித்தவன். எனவே தமிழ் படித்தவன் என்பதால் உலகளாவிய நிலையில் ஒரு நான்கு அயல்நாடுகள் போய் மாசக்கணக்காக தங்கிட்டு வந்திருக்கிறேன். என்ன தெரிகிறது என்றால், தமிழ் கையில் இருந்தால், ஆனால் அது சரியா இருக்கணும், அது முழு புலமையோடு இருக்க வேண்டும். தமிழ் சரியாக இருந்தால் நீங்கள் உலகம் பூரா போகலாம். அந்த உணர்வில் தான் ஔவையார் அதியமான் காலம் தாழ்த்த உடனே, என்னப்பா உங்க மன்னன் என்னை பார்க்க வரவில்லை, காலம் தாழ்த்துகிறான், வாயிலோயே வாயிலோயே என்று கூப்பிடுறார். அந்த அவன் ஓடிப்போய் என்னம்மான்னு கேட்ட உடனே, கவலைப்பட வேண்டாம், நான் புறப்படுறேன் சொல்லிட்டு என்ன சொல்றார், இல்லம்மா இல்லை இருக்கட்டும், ஒரு கையில கோடால் வச்சிருக்கிறவன் ஒரு காட்டுக்கு போனான்னா அவனுக்கு எத்தனையோ மரங்கள் உதவும், அதை வெட்டி எடுத்து வந்து வித்து வித்து வர வர சொல்ல பண்ணிடுவான். அதுபோல என் கையில் என் நாவில் தமிழ் இருக்கிறது, என் தமிழை வைத்துக்கொண்டு நான் எங்க வேணாலும் போய் பழிச்சுக்குவேன். இவன் மட்டும்தான் மன்னனா, உன்னை அறிந்தா தமிழை ஓதினேன் என்று சொல்வது போல இவன் மட்டும்தான் மன்னனா, எனக்கு ஆயிரம் மன்னர்கள் இருக்கிறார் போற்படுறேன் சொல்லிட்டு அருமையாக சொல்லி முடிக்கிறார். எத்திசை செல்லினும் அத்திசை சோரே. இந்த தொடர் மறக்க முடியாத தொடர். எனவே காட்டில் செல்லுகிற ஒரு குடல் வைத்திருக்கிற ஒரு உழை உழைப்பாளியைப் போல என் நாவில் தமிழ் இருக்கிறது, என் எண்ணத்தில் தமிழ் இருக்கிறது, என் உணர்வில் தமிழ் ஊற்று இருக்கிறது, நான் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, வருகிறேன் என்று சொல்லிட்டு அவ்வை பாட்டியார் புறப்பட்டு போனார்கள் என்பது வரலாறு. எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்ற அருமையான தொடர் உள்ள நூல் புறநானூறு. இதெல்லாம் ஆணவத்தின் வெளிப்பாடு அல்ல, தமிழ் உணர்வில் இருக்கிற சுயமரியாதை இயக்கம் என்ற வகையில் இருக்கிற ஒரு அற்புதமான தகுதிப்பாடு. இது இன்றைய புதையல்.